நந்தியம்பாக்கம் ரயில்வே மேம்பாலத்தை இணைப்பதற்கான ரூபாய் 44.50 கோடி மதிப்பீட்டில் பாலப் பணிகளுக்கு அடிக்கல் நடும் விழா. பாலப் பணிகள் விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தகவல். திருவள்ளூர் மாவட்டம் நந்தியம்பாக்கம் ரயில்வே நிலையம் அருகே ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணி பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்தது. ரயில்வே தண்டவாளத்தின் மேல் பாலப்பணிகள் முடிவடைந்த நிலையில் இணைப்பு பாலப்பணிகள் தொடங்கப்படாமலே இருந்து வந்தது. நிலம் கையகப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் முடிவடைந்த தொடர்ந்து பாலப்பணிகளுக்கு அடிக்கல் நடும் விழா நடைபெற்றது. ரூபாய் 44.50 கோடி மதிப்பீட்டில் மேம்பால பணிகளுக்கு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், gummidipoondi சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜே. கோவிந்தராஜன் ஆகியோர் அடிக்கல் நட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். ரயில்வே தண்டவாளத்தை கடப்பதற்காக பல ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த உயர்மட்ட மேம்பால பணிகள் முடிக்கப்பட்டு விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தகவல் தெரிவித்தனர்.
ஏங்க பிஸியாக வைங்க வெறுப்பேத்தி.
ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
சரி விடுங்க, அவர் ஓனருக்காக கிடையாது.
ஒன்று அன்னைக்கு ஒரு நிமிஷம்.
வாங்க வாங்க. Okay sir, okay sir. ரொம்ப நேரம் போன நீங்களே.
34.50 கோடிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு இன்று பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு நம்மோடு பங்கேற்று வருகை தந்துள்ள இந்த 2 ஆண்டுகளுக்குள் அனைத்து பணிகளும் முடிவு பெறப்பட்டு பொன்னேரி தொகுதிக்கு நிறைய பணிகள் இந்த ஆட்சியில் ஒதுக்கப்பட்டு சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே சட்டமன்ற தொகுதி மக்களின்
சொந்தக்காரர் மிக வேகமாக முடித்து முதல்வருக்கு நல்ல பெயரை வாங்கி தர வேண்டும். அதே போல அதிகாரிகள் தரமாக அந்த வேலையை செய்து முடித்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.